மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வடலூரில் வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு அடிக்கல் நாட்டினால் போராட்டம் வெடிக்கும் என்று ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். வடலூரில் வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு அடிக்கல் நாட்டினால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். மேலும் விவரங்கள்.
வணக்கம். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். எதிர்ப்பை மீறி வடலூரில் வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு அடிக்கல் நாட்டினால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என தமிழக அரசுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வடலூர் சத்தியஞான சபையின் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைப்பதற்கு அவரது பக்தர்களும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அதனை புறக்கணித்துவிட்டு தமிழக அரசு வள்ளலார் பன்னாட்டு மையத்திற்கு நாளை அடிக்கல் நாட்டுவதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வள்ளலாரின் கொள்கைகளுக்கும் மக்களின் விருப்பத்திற்கும் மதிப்பளிக்காமல் தமிழக அரசு செயல்படுவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தன்னுடைய அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஒளிக்கோயிலின் தீப ஒளியை பக்தர்கள் வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க துடிப்பது வள்ளலாரின் விருப்பத்திற்கும் நோக்கத்திற்கும் எதிரானது என்பதால் அந்த முயற்சியை கைவிட வேண்டும் எனவும், பெருவெளிக்கு பதிலாக அருகிலுள்ள காலி இடங்களில் பன்னாட்டு மையத்தை அமைக்கலாம் என்றும் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் தான் சுட் வெளி அறிக்கையில வலியுறுத்தியிருந்ததை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய வள்ளலாருடைய பக்தர்கள் விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கிறது எனவும், இதனை மதி மதிக்காமல் தமிழக அரசு செயல்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாளை சனிக்கிழமை தினம், அதாவது வடலூர் பெருவெளியிலே வள்ளலார் பண்பாட்டு மையத்தை அமைக்க தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக இந்த அடிக்கல் நாட்டக்கூடிய பணியை மேற்கொள்ள இருப்பதாக வரக்கூடிய தகவல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றும், அதனை தமிழக அரசு கைவிட வேண்டும் எனவும் ராமதாஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதற்கு மாறாக வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு மையத்தை அமைக்க அரசு முயன்றால் அதற்கு எதிராக மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாமக முன்னெடுக்கும் எனவும் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தன்னுடைய அறிக்கையிலே வெளியிட்டிருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.